கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு மூன்று வசனங்கள். அதாவது மோசே என்கிற ஒரு மனிதனை இஸ்ரவேலின் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறதினாலே இந்த மனிதனை கொண்டு அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கர்த்தர் முடிவு செய்கிறார். எந்த காலகட்டத்தில் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருந்தாரோ அந்த காலத்தில், அதாவது அவர் சொன்னது நிறைவேறக்கூடிய அந்த காலகட்டத்தில் மோசே என்கிற ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் இஸ்ராயேலின் மக்களை விடுவித்து அழைத்து வந்தார் என்பது வேதத்தில் நம்ம வாசிச்சிருக்கிறோம். சரி, இன்றைக்கு இந்த மோசேவை கர்த்தர் அழைத்ததான ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? அதிலிருந்து கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமான, மோசேக்கு தரிசனமாகிறார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியில் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வே வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் அந்த அற்புதத்தை அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அன்பானவர்களே, இங்கே நம்ம எடுத்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் முற்செடியிலே தரிசனமானார். முற்செடி வெந்த போதும், அதாவது வந்து அது நல்லா எரிஞ்ச போதும் அது வேகாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி வேதத்தில் நாம் வாசித்தோம். ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு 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 மலை பிரதேசம். அந்த மலைப்பாங்கான இடத்துல மோசே வந்து ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஆடுகள் மேய்க்கப்படணும் அப்படின்னா அங்கே புல்வெளிகள் இருக்கணும், புல்வெளி இருக்கணும், நிறையா செடிகள் இருக்கும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ இப்படியெல்லாம் நல்ல செடிகளெல்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த மலையில், அந்த வனாந்தரமாக இருக்கக்கூடிய அந்த இடங்களில் பார்த்திங்கன்னா மரங்கள் இருந்திருக்கும். நிறைய வீட்டுக்கு பிரயோஜனமான மரங்கள் அங்கே இருந்திருக்கும். அந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சில மரங்கள் வீடு கட்டுவதற்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சில மரங்கள் பழங்கள் நிறையா கொடுக்கறதா இருக்கும். சில மரங்கள் விலை உயர்ந்ததாக இருக்கும். இப்படி நல்ல விலை உயர்ந்த மரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல கூட ஆண்டவர் அப்படிப்பட்ட மரங்களிலிருந்து தரிசனமாகாம ஒரு சாதாரண முட்செடியிலிருந்து தரிசனமாகிறார். அப்போ இந்த முட்செடினா என்ன, அதை பார்க்கணும் இல்லையா? அது மனிதர்களால் ஒதுக்கப்பட்டது. முள்செடியை யாரும் விரும்ப மாட்டாங்க. அது பக்கத்தில் போகிறது கூட யோசிப்பாங்க. ஏன்னா இது முள், இந்த முள்ளை கையை செடியை தொட்டால் கையை கிழிச்சிரும், அந்த முள்ளை வந்து ஆடு சாப்பிடாது, மாடுகள் சாப்பிடாது, அது எதுக்கு பிரயோஜனம் இல்லை, பறவைகள் கூட அதுக்குள்ளே போய் தங்கி கூடு கட்டாது, எதுக்குமே பிரயோஜனமற்றதாக இருக்கக்கூடியது அந்த முட்செடி. ஆனால் ஆண்டவர் அந்த முட்செடியில தான் அவனுக்கு தரிசனமாகிறார். அன்பானவர்களே, இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று யாரை இந்த உலகம் ஒதுக்குகிறதோ அவனுக்குள்ளிருந்து தேவன் வெளிப்படுவார். அவனை தேவன் பயன்படுத்துவார். எப்படி முட்செடியை பயன்படுத்தினாரோ அதுபோல முட்செடி போல இருக்கக்கூடிய மனிதனை, பிரயோஜனமற்றவன், எதற்குமே உதவாதவன், மனிதர்களுக்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் கூட பறவைகளுக்கும் கூட பிரயோஜனமற்றதாக இருக்கிற அந்த முட்செடி, அதுபோல இருக்கிற இந்த மனிதனை கடவுள் பயன்படுத்துவார். அன்பானவர்களே, ஒரு மிகப்பெரிய அற்புதம் பாருங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்களையும் பெரிய பெரிய அறிவாளிகளையும் பயன்படுத்துகிற கர்த்தர் பிரயோஜனமற்றவனையும் பயன்படுத்துவார். அவனுக்குள்ளிருந்து அவர் வெளிப்படுவார். எப்படி முற்செடிக்குள்ளே இருந்து தேவன் வெளிப்பட்டாரோ அதுபோல அந்த பிரயோஜனமற்ற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்து கர்த்தர் வெளிப்படுவார், நம்மையும் பயன்படுத்துவார். ஒரு சின்ன சாட்சியை சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு முறை ஒரு ஊரில் என்னை வந்து பிரசங்கம் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் அங்கே போயிருக்கிறப்ப அங்கே அந்த இடத்துல பிரசங்க மேடையில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஒருத்தர் டாக்டரேட் பண்ணவர் உட்காந்துருக்காரு, ஒருத்தர் எம்டிஹெச் பண்ணவர் உட்காந்துருக்காரு, ரெவரண்ட் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. இப்படி நிறைய பேர். அவர்களோட நான் போய் உட்காந்துருக்கிறேன். உட்கார்றப்ப எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் என்னென்னா, இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள், வேத அறிஞர்கள், வேத ஞானிகளுக்கு முன்னால் சாதாரணமாக டிரைவராக இருந்த என்னை கொண்டு வந்து ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறாரு. நாம் பேசுகிற இந்த சுவிசேஷத்தை தானே இவர்கள் கேட்க போகிறார்கள். ஒருவேளை நம்ம தப்பாவோ தவறாவோ பேசிட்டா இவங்க நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களே, நம்ம பிரயோஜனமற்றவனாயிருவோமேன்னு சொல்லி அந்த பயம் எனக்குள்ளே இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் என்னை பயன்படுத்தினார். எனக்கு அந்த இடத்துல எனக்கு வந்த ஒரு வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரோனை குறித்து ஆண்டவர் சொல்லுவார், நீ போ, மோசேக்காக நீ பேசும்பர். அப்போ அந்த அந்த கால அந்த பார்வோன் இடத்துல பேசுவதற்கு அவர்களை அனுப்புகிற போது பேசுகிறது நீங்கள் இல்லை, உங்களுக்குள்ள நான் இருந்து பேசுகிறேன்னு சொல்லுவார். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே, ஜாம்பவான்கள் மத்தியில் பேச போகிறேன், வேத அறிஞர்கள் முன்னால் பேச போகிறேன், இந்த பயனற்றவனை, இந்த வேத அறிவு கம்மியாக இருக்கிற என்னைய நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு பேசும்போது கர்த்தரே பேசினார். அனைவரும் சொன்னாங்க, அது பிரயோஜனமுள்ள செய்தியாக இருந்தது. அன்பானவர்களே, அப்போ ஒன்றுக்கும் ஆகாத என்னை கர்த்தர் பயன்படுத்தினார். அதுக்கு தான் முன்னுதாரணமாக இது சொல்லப்பட்டிருக்கு. முற்செடியில் கர்த்தர் வெளிப்படுவார். பெரிய பெரிய தேவதாரி விருட்சங்களிலும், கேதுரு மரங்களிலும், பலா மரங்களிலும், பழம் கனி கொடுக்கிற மரங்களிலும், அத்தி மரத்திலையும், இன்னும் ஏன் ஒலிவ மரத்தில் கூட அவர் வெளிப்படலை, முற்செடியில் வெளிப்பட்டார். ஏன்னா உங்களையும் என்னையும் கர்த்தர் பயன்படுத்துவார். என்றைக்கு நாம் ஒதுக்கப்படுகிறோமோ, என்றைக்கு நாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோமோ, என்றைக்கு நாம் பிரயோஜனமற்றவர்கள் என்று நாம் ஒதுக்கப்படுகிறோமோ, அப்பொழுது நிச்சயமாகவே முற்செடிகளாய் இருக்கிற நமக்குள்ளிருந்து கர்த்தர் வெளிப்படுவார். அன்பானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாது. நாம் எதுக்கும் பிரயோஜனமற்றவங்களாக இருக்கிறோமே, நம்ம எது செஞ்சாலும் வாய்க்க மாட்டேங்குதே, நாம் உபயோகம் இல்லாதவர்களாக இருக்கிறோமே, நாம் உருப்படி இல்லாதவர்களாக இருக்கிறோமே, எந்த வேத அறிவும் நமக்குள்ள இல்லையே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற நாள், கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற நாட்கள், இது முட்செடிகளை பயன்படுத்துகிற காலம். இந்த காலத்தில் பயனற்றிருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் பயன்படுத்துவார். என்னையவே ஆண்டவர் பயன்படுத்துகிறார்னா நிச்சயமாகவே உங்களை இன்னும் அதிகமாக பயன்படுத்துவார். கர்த்தருக்கு இடம் கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அசை போட்டு கொண்டிருங்கள். நிச்சயமாகவே கடவுள் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் மிகப்பெரிய சாட்சிகளாக, நீங்கள் மிகப்பெரிய சுவிசேஷகர்களாக, மோசேயைப் போல நீங்கள் மா பெரும் ஒரு விடுதலை வீரர்களாக நீங்கள் மாறுவீர்கள். கர்த்தர் அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. முற்செடிகளை பயன்படுத்தின கர்த்தர், முற்செடியிலிருந்து தரிசனமான கர்த்தர், எத்தனையோ விதமான விலையுயர்ந்த மரங்களும் செடிகளும் இருந்தபோதும் கூட, கனிதரும் க செடிகளும் கொடிகளும் இருந்தபோதும் கூட, ஆடுகளுக்கு பிரயோஜனமாய் இருக்கிற அருமையான சமவெளியும் புல்வெளிகளும் இருந்தபோதும் கூட, நீர் அவற்றையெல்லாம் விட்டு பிரயோஜனமற்ற ஒதுக்கப்பட்ட மனிதர்களால் வெறுக்கப்பட்ட அந்த முட்செடியிலிருந்து நீர் தரிசனமானீர். அதை சுடர்விட்டு எரிய செய்தீரப்பா. அதே போல முட்செடியாய் இருக்கிற எங்களையும் கர்த்தர் நீர் பயன்படுத்தும். எங்களுக்குள்ளும் இருந்து ஆவியானவர் சுடர்விட்டு எரிய வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய வசனம் எங்களை பயன்படுத்தட்டும். உம்முடைய அக்கினி சுவாலை எங்களுக்குள்ளாக பற்றி எரியட்டும். தொடர்ந்து நீர் வழி நடத்தும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.